உங்கள் மீது இருக்கும் நேர்மையான அன்பும் ஸ்ரத்தையோடு கூடிய கருணையும் நட்பும் ஓடு நல் நோக்கத்தோடு நீங்கள் எல்லோரும் ஜீவன் முக்தர்களாய் மலர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இந்த 17 நாட்கள் அருணாச்சல புராணம் தொடர் தியான சத்சங்க நிகழ்வை அளிக்கின்றேன். நான் என்ன சொல்லுகின்றேனோ அந்த அறிவியல், அந்த துறையை முழுமையாக அறிந்தவன் நான். அதனால் அரை சத்தியம் குறை சத்தியம் சொல்ல மாட்டேன், நிறை சத்தியத்தை முறையாய் சொல்வேன். இந்த 17 நாட்கள் முடிவில் நிச்சயமாக நீங்கள் இந்த 17 நாட்களை எனக்கு கொடுத்ததற்காக மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். நான் இந்த அனுபூதியை மற்றவர்களுக்கு அளிக்கும் பொழுது, 40 ஆண்டுகளாக இந்த அனுபூதியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதனால் மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற முறையை மிக ஆழ்ந்து நான் கற்றுக்கொண்ட இந்த தெளிவு, இவை அனைத்தின் சாரத்தையும் உங்களுக்கு அளிக்கின்றேன். எந்த ஒரு ஃபீல்டுலையும் ஒருவர் 10,000 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னா அவர் அந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட் ஆயிடுவார். ஒரு பேசுகின்ற பேச்சுத்துறையிலோ, நடிப்பு துறையிலோ, அல்லது ஒரு வியாபாரத்திலோ, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசியலிலோ 10,000 மணி நேரம் அவருடைய வாழ்க்கையையும் ஸ்ரத்தையோடு அவர் செலவிட்டால் எந்த துறையிலையும் he will be the master genius. நான் பல 10,000 மணி நேரங்களை இந்த ஞான அனுபூதியை பெருமான் எனக்களித்த, பரமசிவ பரம்பொருள் எனக்களித்த ஞான அனுபூதியை மற்றவர்களுக்கு அளிப்பதிலும் சொல்வதிலும் மற்றவர்களுக்கு அதை அனுபூதியாக்குவதிலும் பல பத்தாயிரம் மணி நேரங்கள் செலவிட்டு விட்டேன். அதனால் மிகச் சரியாக, மிக நுட்பமாக எந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லி எப்படி அந்த அனுபூதியை உங்களுக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் தெளிவையும் பரமசிவ பரம்பொருள் எனக்கு அளித்திருப்பதனால் ஸ்ரத்தையோடு கேளுங்கள். நான் இப்ப சொல்றது எதுவுமே தற்புகழ்ச்சி அல்ல, அறிமுகம், தன்னிலை விளக்கமும் அறிமுகமும். என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகின்றேன். ஏன் நீங்கள் இந்த நிகழ்வில், இந்த 17 நாட்கள் தொடர் சத்சங்கத்தில் முழுமையாக ஆழ்ந்து மூழ்கி மூழ்கி கேட்க வேண்டும் என்கின்ற காரணத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஜீவன் முக்தினா ஆழ்ந்து கேளுங்கள். பரசுதந்திரம். சுதந்திரம் இரண்டு வகைப்படும். வெளியிலே என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கான சுதந்திரம், freedom to do anything, freedom to do anything, என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கான சுதந்திரம். இந்த சுதந்திரத்துக்கு நிழல் சுதந்திரம்னு பேரு. ஆனா உள்ளுக்குள்ளே உங்களை அழுத்தத்திற்குள்ளாக்கி, உங்களை கட்டாயத்திற்குள்ளாக்கி செயல்பட வைக்கும் மன அமைப்பு உங்களால் கண்டே பிடிக்க முடியாமல், உங்கள் மனத்தால் கண்டுபிடிக்க முடியாமல், ஆனால் உங்கள் மனத்தால் காண இயலாவிட்டாலும் தான் உங்களுக்குள் அமர்ந்து கொண்டு நீ அது விரும்புகின்ற விதத்திலே இந்த உலகத்தையே நீங்கள் காண வைக்கும் வாசனை. ஆழ்ந்து கேளுங்கள். சில மனப்பதிவுகள், மன அமைப்புகள் உங்கள் மனத்தாலேயே கண்டுபிடிக்க முடியாத வகையிலே உங்கள் ஆழத்தில் ஒளிந்து கொண்டு நீங்கள் காண முடியாத விதத்தில் இருந்து கொண்டு, ஆனால் இந்த உலகத்தை நீங்கள் எப்படி காண வேண்டும் என்று அது முடிவு செய்து கொண்டு அதன் தன்மைக்கேற்றார் போல இந்த உலகத்தையே காண வைக்கின்ற வாசனைகள், இவைகளிலிருந்தெல்லாம் சுதந்திரம் அடைவதுதான் நிஜ சுதந்திரம். ஆழ்ந்து கேளு. The obsessive compulsive patterns உங்களுக்கு தெரிந்தே உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும்.
உங்களை பல்வேறு விஷயங்களை செய்ய தூண்டும், தவறென்று தெரிந்தும் துக்கம் என்று தெரிந்தும் கொடூரமானது என்று தெரிந்தும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிதைத்துக் கொள்ளுகிறீர்கள், சீரழித்துக் கொள்ளுகிறீர்கள் என்று தெரிந்தும் செய்ய தூண்டுகின்ற மன அமைப்புகள். உதாரணம் சொல்லணும்னா போதை பழக்கங்கள். இன்னொரு அடுத்த நிலை, உங்களுக்குள் இருப்பதையே நீங்கள் கண்டறிய முடியாத விதத்திலே ஒளிந்து கொண்டு, ஆனால் அதன் தன்மையினாலேயே அதன் போக்கிலேயே இந்த உலகத்தையே நீங்கள் காண வைக்கின்ற வாசனைகள். அதுக்கு உதாரணம் என்னன்னா, தொடர்ந்த எரிச்சல், எப்போதும் இருக்கின்ற எரிச்சல், எப்போதும் இருக்கின்ற சேட்னஸ், கவலை. அது உங்களுக்குள்ள எங்க ஒளிஞ்சிட்டு இருக்குன்னே தேட முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அது உள்ள உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் காணாத விதத்திலே ஒளிந்து கொண்டு நீங்கள் இந்த உலகத்தை காணுகின்ற விதத்தையே வடிவமைக்கின்றது. உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த உலகத்தை நீங்க எப்படி காண்றீங்களோ அதை வடிவமைப்பதே அந்த வாசனைகள் தான். உள்ளுக்குள் இருக்கும் மன அமைப்புகள், சம்ஸ்காரங்கள், வாசனைகள், இவைகளிடமிருந்தெல்லாம் முழுமையான சுதந்திரம் பெறுவதே நிஜ சுதந்திரம். ஆழ்ந்து கேளுங்கள். வெளியிலே freedom to do anything, என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு. நினைச்சா போய் ஒரு பொருளை வாங்கலாம், நினைச்சா ஒரு வீட்டை வாங்கலாம், நினைச்சா எங்க வேணாலும் போகலாம், நினைச்சா ஒரு சினிமா பார்க்கலாம், நினைச்சா நினைச்சதபடி பேசலாம், நினைச்சா நினைச்சபடி என்ன வேணா செய்யலாம். இது ஃப்ரீடம் டு டூ. இது நிழல் சுதந்திரம் மட்டுமே. நிஜ சுதந்திரம் உங்களுக்குள்ள தொடர்ந்து பிரஷரை உருவாக்கி இருக்கு. இதை செய், அதை செய், இதை பண்ணு, அதை பண்ணுன்னு உங்களை தொடர்ந்து விரட்டி கொண்டிருக்கும் மன அமைப்பு உங்களுக்குள் இருப்பதே தெரியாமல், உங்களுக்குள் இருப்பதை நீங்களே கண்டுபிடிக்க முடியாமல் ஒளிந்து கொண்டு, ஆனால் நீங்கள் காணாது இருந்தாலும் இந்த உலகத்தை நீங்கள் காணுகின்ற விதத்தையே முடிவு செய்கின்ற வாசனை, இவைகளிலிருந்து முழு சுதந்திரம்தான் நிஜ சுதந்திரம்.